நம்ம ஊரில் அது மகனாக இருக்கட்டும் மகளாக இருக்கட்டும், ஒரு பெத்த அம்மா அப்பாவுடைய வாழ்க்கையே தன் பிள்ளைகளுக்கு பிறகு ஒரு வம்சம், ஒரு வாழ்க்கை, ஒரு கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. சரியா? எல்லாத்தினுடைய பெற்றவங்களுடைய கனவுகளே நாளைய தலைமுறைக்கான தேடுதல் தான் அவங்களுடைய வாழ்க்கை. ஒரு அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம வீட்டில் பெண் பிள்ளைங்களை நம்ம சாமியாக நினைக்கிற காலமெல்லாம் உண்டு இல்லையா? அதான உண்மை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெண் பிள்ளையை நீங்கள் கேட்ட அந்த நாடக காதலுக்கு அர்த்தம் என்னென்னா, ஒரு காதலுக்கு எந்த பெற்றோரும் எதிரியே கிடையாதுங்க. காதலுக்கு எந்த பெற்றோரும் எதிரியே கிடையாது. தன் வாழ்க்கையில் தன் மகளோ மகனோ சரியான வாழ்க்கையை சரியான துணையை தேர்ந்தெடுத்தா எந்த அப்பா அம்மாவாக இருந்தாலும் ஒத்துக்குவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு அக்கறையின் கோபம் தான், தன் பிள்ளை எங்கேயாவது சீரழிஞ்சிடக்கூடாது, கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு. ஸோ பணத்துக்காகவும் வேறு வேறு விதத்துக்காகவும் ஒரு பொண்ணை அடைய நினச்சி வலுக்கட்டாயமாக டார்கெட்டு, அது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். டார்கெட்டில் பண்ணக்கூடியது தான் அந்த நாடக காதல். ஸோ அதை தான் நான் இந்த கதையில் சொல்லியிருக்கிறேன், அது மிக ஆழமாக சொல்லியிருக்கிறேன்.
எங்க பிள்ளைங்க மேல எங்களுக்கு அன்பு இருக்காங்க? நீ உன் பெண் பிள்ளைகள் மீது நான் பாசம் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற போதே எங்கள் ஆண் பிள்ளைகளை நீ இழிவுபடுத்துகிறாயே, அது நியாயமா? யாராவது ஒரு இளைஞனை காட்டு, ஒரு தலித் இளைஞனை காட்டு, இன்ன சாதி பெண்ணை காதலித்து இவன் ஏமாற்றி இருக்கிறான் என்று ஒரு இளைஞனை காட்டு. காட்ட முடியுமா? நீ காட்டிட்டா நாங்கள் இதை எதையும் செய்வதையே நிறுத்திக் கொள்வோம். ஒருவனை காட்டு, ஒரே ஒருவனை காட்டு. ஆனால் இன்று வரைக்கும் சங்கரை போல உயிர் போனாலும் போகும் என்று தெரிந்தும் காதலித்த பெண்ணை கரம் பற்றுகிற இளைஞர்கள் தான் எங்களிடம் உண்டு. எங்கள் உயிர் பெரிதல்ல, என் காதல் பெரிது. என் உயிர் பெரிதல்ல, என்னை நம்பியவளின் மனம் பெரிது, அவருடைய அன்பு பெரிது என்று நிற்கிற இளைஞர்கள் தான் எங்கள் இளைஞர்கள்.